அனைவருக்கும் வணக்கம். என் பெயர் மதன்குமார். இன்று நாம் பார்க்க போகிற தலைப்பு என்னவென்றால், தசரதர் ஸ்ரீ ராமபரதன் லட்சுமணின் நால்வரும் பாசம். குழந்தை பாக்கியமே இல்லாதிருந்த தசரதன் நடத்திய புத்திரமேஷ்டி யாகத்தினால் 4 குழந்தைகள் பிறந்ததில் அளவற்ற மகிழ்ச்சி கொண்டார் தசரதர். கௌசேயி மகன் ராமர், கைசேயி மகன் பரதன், சுமித்ரை மகன் லட்சுமணன், சுக்ரனன் மழலை குரல்களால் அந்த அரண்மனையே இன்பலோகமானது. 4 குழந்தைகளும் நால்வரும் மேனியும் பொழுதொரு வண்ணமுமாக வளர்ந்தன. ஒரு நாள் தசரதன் அவைக்கு விஸ்வாமித்ரர் முனிவர் வருகிறார். அவர் மன்னரிடம், நான் ஒரு யாகம் செய்ய இருக்கிறேன், அதற்கு இடையூறாய் இருப்பவர்களை அழிக்க உன் ராமனை தருவாய் என்றார். மன்னரோ, முனிவரே, ராமனையா கேட்கிறார்கள்? அவன் என் உயிர் போன்றவன் ஆயிற்றே, பாசம் அனைத்தையும் அவன் மீது கொட்டி வருகிறானே, அவனை எப்படி அனுப்புவது என்று கண்கலங்கினார். அவ்வளவு பாசம் புதல்வர் மீது. விஸ்வாமித்திரர் கோபம் கொள்ள வசிஷ்ட முனிவர் எடுத்து சொன்ன பிறகு ராமருடன் லட்சுமணனையும் அனுப்பி வைத்தார். பிறகு கைசேயி வரம் கேட்க ராமர் வனம் செல்வதை தாங்க முடியாமல் உடல் நலம் குன்றி உயிரையே விடுத்தார் தசரதர். பரதனுக்கு அரசாள வேண்டும், நீ 14 வருடம் வனம் செல்ல வேண்டும் என்று கூறிய போது ராமர் சிறிதும் வருத்தம் இல்லாமல் தாமரை மலரை போன்ற இன்ப முகத்துடன், என் இனிய தம்பி பரதன் பெற்ற செல்வம் நான் பெற்ற செல்வம் அல்லவா என்று வனம் செல்ல புறப்பட்டார். இந்த ராமனின் அளவு கடந்த பாசத்தை காட்டுகிறது. இதனை அறிந்த லட்சுமணரோ தந்தை மீதும் தாய் மீதும் பெரும் கோபம் கொண்டார். எதற்கு? தண்ணீர் உள்ளவரை தான் நிலமும் மீனும் உயிர் வாழும், நீங்கள் இருக்கும் வரை தான் நானும் சீதாவும் உயிர் வாழ்வதே. அரச செல்வதை போல் எங்களையும் துரத்தி விடாதே,
என்னம்மா இது?
நானும் உன்னோடு வருகிறேன் என்று அழுதபடி கேட்டார். ராமர் மீது கொண்ட அதீத அன்பினால் தன் மனைவியும் நாட்டையும் விடுத்து தொண்டனாக வனம் சென்றார். பின்பு அண்ணனும் வனம் சென்றதையும் பரதன் தந்தை இறந்ததையும் அறிந்து அழுது புலம்புகிறார். உடனே வனம் சென்றார். ராமனிடம் நாட்டிற்கு வந்து அரசராக அழைக்கிறார். உங்களையும் பிரிந்து நானும் எவ்வாறு வாழ முடியும் என்று அழுது புலம்புகிறார். இவ்வாறு செல்வம், அரச பதவி அனைத்தையும் விட அண்ணன் மீது கொண்ட பாசமே பிரிவதற்கு துயரமாக இருந்தது. ஒரு இறுதியில் ஒருவருக்கு ஒருவர் துணையாக நின்று நிலை நாட்டுகின்றார்கள். இதையே தம்பியுடையான் படைக்கு அஞ்சான் என்றார். ஜெய் ஸ்ரீராம், ஜெய் ஸ்ரீராம், ஜெய் ஸ்ரீராம். நன்றி, வணக்கம்.